இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம தெருக்கூத்து வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடைய பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.
ஆதி நாராயணமூர்த்தி இந்த அர்ஜுனனை வெல்ல வேண்டி அஸ்தினாபுரத்தை ஆண்டவர் கொடிய அரவக்கொடி பிடித்த மாமன்னன் துரியனோடி சேனாதி சேனைகள் படைப்பட்டாளத்தோடு வந்திருக்கிறார். நான் சும்மாளா? என்கிட்ட அதை விட பெரிய ஆள் இருக்கிறாரு. அண்ணா வீமசேனா, அண்ணா
தம்பி அர்ஜுனா,
அண்ணா வீமசேனா, இவர்தான் 18,000 சிங்கல் மங்களம் புரிந்திய மதகரி வீமசேனை.
ஆமா ஆமா,
இவர்தான் எங்க அண்ணன் வீமசேனை.
நானேதான்.
அண்ணா உன்னை எது கூப்பிட்டு தெரியுமா?
ஓய், எது கூப்பிட்ட?
சரியான வார்த்தை அண்ணா.
ஆமா,
இப்ப சாப்பாடு டைம் இல்ல, இப்ப சண்டை டைம்.
சண்டையா?
ஆமா,
யார் என்று சொல்.
பார்த்துக்கிறியா அண்ணா? அதற்கு தானே உன்னை வரவழைத்திருக்கேன். நமது பாவியாக எதிரியாக விளங்கும் அந்த பாவி துரியனாகப்பட்டவன் கண்ணனோடு சேர்ந்து நம்மை கொல்வதற்காக படைபட்டாளத்தோடு வந்திருக்கிறார்.
அவனா?
ஆமா,
அவன் ஒரு பிள்ளை பூச்சி. அவன் என்ன பார்த்தா ஓடி போயிருவான்.
பார்த்தா ஓடக்கூடாது. இவ்விடத்திலேயே அந்த கண்ணனா என்னை நாமளா என்று பார்த்து விட வேண்டும்.
இப்பவே அவனை கொல்றேன்.
நீ வந்து துரியோதனை பார்த்துக்கோ, நான் மாயவனை பார்த்துக் கொள்கிறேன்.
ரெண்டு பேர்த்தையும் கொல்றோம்.
ரைட்.
எடு எடு.
மருமகனே துரியோதனா. மாமா ஐயா துரியோதனா, மாமா இங்க பாரு, இங்க பாருடா, பீமன் பாரு தோத்து நிக்கிறான் பாரு. அந்த பீமன் நான் நீ பாத்துக்க, அடுத்து நான் பாத்துக்கிறேன்.
சரி.
ஏ பீமா, ஏண்டா வளர்த்த கதா மாறல முட்டுன்னு சொல்லுவாங்க பாரு, அது இதுதானா?
ஏய் கண்ணா, ஏய் என்னடா?
டேய் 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 கண்ணாவா? ஏய்
மாமா, ஏ மாமா, இந்த கண்டவனுக்கு பிறந்த பசங்க இவங்க என்ன மாமா என்ன பண்ணிவிட போறானுங்க?
ஓய், அப்படி சொல்லி என் மருமகனே துரியோதனா.
ஏய் டேய், கண்டவனுக்கு பிறந்தவங்களா என்னடா?
ஏய், யாருன்னு தெரியுதா?
யாரு நீ?
அப்படியா?
பீமனா இருந்தா என்ன, எவனா இருந்தா என்னடா?
ஏய், என்னடா நியாயம்?
ஏய்,
ஏடா பீமா, அவனை போய் கொல்றானா என்ன ஏன்டா இங்க சுத்தி ஓட்டி பண்றது?
மாமா தெரியாது போச்சு மாமா,
தெரியாது போச்சு மாமா.
தெரியாது.
போடா, அங்க போய் நிக்கிறான் போடுறான், அவனை போய் சாவுக்கிட்டு போடுறான்.
என்ன நாங்க நிக்கிறோம்
போ போய் அவனை கொல்லு போ போ.
துரியோதனன்னு சொல்லு.
மாமா?
உன்னை எவன் தூக்கத்தில் வர சொன்னான்? எவன் பீம, எவன் என்ன துரியாரு யாரு மாயவராரு தெரியாது அடிச்சுட்டு தெரியல. அங்க பாரு ஒய்யாரமா நடந்து போறான்.
நீ என்ன மாமா, நீ ஒரு ஆளு புண்டன்னு
டேய் அப்பா, அங்க போய் துரியார் இருப்பாரு.
தருமநாய் பேசிட்டு இருக்கிற.
நான் உங்க அர்ஜுன், உங்க அண்ணன் அர்ஜுன் கிட்ட பேசுறேன், தம்பி கிட்ட.
நீ எதுக்கு மாமா குறுக்க வந்து?
போ. டேய் என்னடா ஆள் நீ? அவன் ஒரு அடியா போட மாட்டான்.
ஏய்,
ஏய்
இந்த பக்கம் வா.
இங்க பார்த்தாயா? சரியான சந்திரகுலத்தில் பிறந்தவன் தானே. இந்த கோட்டை தாண்டி நீ வந்து என்ன அடிச்சு போடுற.
நான் வந்துருவேன்.
ஏய் வரட்டா
ஏய் பீமா, போடுறா பீமா, போடா போடுறா. டேய் என்ன
போன்றா
என்ன போட்டா நீங்களே
ஏய், சரியான சந்திரகுலத்தில் பிறந்திருந்தால் இந்த கோட்டை தாண்டி நீ வாடா.
அந்த எங்க பக்கம்
வாடா.
வரமாட்டேன். இதுல தான்டா தப்பிச்சுக்கிட்டான்.
இல்ல தாண்டலாம் தப்பு இல்ல, வனத்துல தானே இருக்கிறான்.
டேய் கொன்னே அப்படி ஓடி போயிரு.
ஏய்
கோட்டை தானே தாண்டக்கூடாது சட்டி
ஏய் போடா.
மழுக்க
அண்ணா பீமசனா கோட்டை தானே தாண்டக்கூடாது.
ஓட்ட தானே தாண்ட கூடாது.
ஆமா
அதுக்கு என்ன அழிச்சிட்டு போலாமா?
மாமா.
மாமா அவனையும்
அவனை
டேய் கருமுஞ்சி பையன்.
அண்ணா அண்ணா மாமணி ரெண்டு சாத்து சாத்து
டேய்
ஏய் பீமா, என்ன அடிச்சு விட்டீங்கன்னா நீங்க ஐவர் பஞ்ச பாண்டவரே கிடையாது.
என்ன மாமா?
அதாவது முதஞ்சந்தில இருந்து இப்படி வந்தோம். ஆனா இப்படி போய் பைபாஸ் பாலத்துக்குள்ள பூந்து போனதான் சேலம் ரோடு பிடிக்க பிடிக்கும்.
அப்படியா?
போயிட்டு அப்பா சாமி, அவனை போய் அடிப்பான்.
பார்த்தால் அர்ஜுனன் இதோ மாயனை சும்மா விடக்கூடாது என்று சொல்லி பார்த்திப அர்ஜுனாகப்பட்டவன் காண்டிப வானத்தினால் கண்ணனை தாக்க முயன்றான்.
போ அர்ஜுனா, பொறுமையா பொறி, ஆத்திரத்தை அறிவுரைக்காதே.
ஆமா, ஏன் பொருள் என்று சொல்கிறார்? காண்டிப பானத்தை எய்து அதிலே அக்னி அஸ்திரத்தை பயன்படுத்தி உன்னை கொல்ல துணியும் பொழுது யா வேணாங்கிற நான் பானத்தை எய்து விட்டு இந்த பானத்தை ஒன்றி உன் மாறி மீது விடணும், இல்லைன்னா வான் நோக்கி விட வேண்டும். உன் மீது விடுவதா இல்லை வான் நோக்கி விடுவதா?
அர்ஜுனா, இந்த பானத்தை நீ வான் நோக்கி ஓ வண்டி மரம் இருக்குது பாரு, அந்த வண்டி மரத்தை மேல விட்டுட்டு நீ சீக்கிரம் இறங்கி வாப்பா சொல்றேன்.
எல்லாம் நன்மைக்காக.
ஆமா அர்ஜுனா, நான் இத்தனை செய்தேன் அல்லவா, இதை அனைத்தையுமே பாண்டவர்களின் நன்மைக்காகத்தான் செய்தேன்.
தம்பி ஏனா
இருப்பது தம்பி இவரை திருட்டு பண்ண நம்பாதான்
என்னது அண்ணா, இவர் வந்து துரியனுடைய சேனாதி சேனைகளை அழைத்துக் கொண்டு நம்மை கொல்ல வந்தார்.
தம்பி.
காண்டிப வானத்தை எரியும் பொழுது இவரோ பொறி என்று சொல்கிறார். என்ன சூழ்ச்சி?
அர்ஜுனா, நான் இத்தனை சூழ்ச்சி எல்லாம் செய்தேன் அல்லவா, இந்த பாண்டவருக்காகத்தான் இத்தனையும் நான் செய்தேன் அப்பா.
அப்படியா?
நமக்காக என்ன செஞ்சிட்டார் அப்படி?
அவசரப்பட்டு கால் அடியில விடுறீங்க சாட்டிய.
விடு இன்னொரு தடவை.
அதெல்லாம் எங்க வேணாலும் விடுவோம்.
ஆமா, எத்தாவணுமில்ல.
பீமா, இந்த பாண்டவருடைய நன்மைக்காகத்தான் இத்தனையும் செய்தேன் இந்த மாயன்.
என்ன அப்படி நன்மை செய்தார்?
ஆனா அதாவது அர்ஜுனா, இதோ ஏன் கெந்திரவன், அதாவது ஆகாயமாக போகக்கூடிய கெந்திரனுடைய அதாவது வெச்ச தமிழம் என் கையில் ஏன் விலக வேண்டும்?
ஏன் விழ வேண்டும்?
ஆனா இப்ப சுதர்கன சக்கரத்தை விட்டு மாறு, அந்த சக்கரை எங்க கெந்திரனுடைய சிரத்தை கொண்டு வர சொல்லி அனுப்பினேனே, சக்கரத்தையே காணவில்லையே.
சக்கரை வரும்.
ஆனால் அர்ஜுனா, ஏன் எதற்காக தெரியுமா? இப்போ நீங்கள் வனச்சஞ்சாரம் செய்கிறீர்கள். 12 வருட கானகம், ஓராண்டு அஞ்ஞாதவாசம். இதை முடித்து விட்டு வந்தால் பாண்டவருக்கு கௌரவர்களுக்கு 18 நாள் சண்டை பாரத போர் துவக்கமாகும். அப்பொழுது துவக்கமாகும் பொழுது சண்டை செய்வதற்கு இடம் வேண்டும் அல்லவா?
ஆமா.
அதனாலே இந்த ஆகாய கெந்திரத்திலே குருச்சேத்திர பீடபூமி இருக்கிறது. அந்த குருச்சேத்திர பீடபூமியாகப்பட்டது ஒரு கோழி முட்டை வச்சாலும் அந்தாணி சாயாது இந்தாணி சாயாது, சமமான பூமி.
சரி,
அதனாலே அந்த பூமியை வாங்குவதற்காகத்தான்.
மாயவா, ஓ மாயவா மாயவா, அவர் என்னமா கேக்குறாரு அதை பாரு, அப்புறமேல அங்க போவா.
ஏ கருமூஞ்சி பையா, டேய்
தெரியும்டா.
இன்னும் போகல.
தெரியும்டா உன் வேலை. ஏண்டா டேய் கூட்டிட்டு வந்து அடி வாங்க வச்சுட்டா. டேய் 10 16 18 போர்கள் நடக்குமில்ல, அந்த பாரத போருக்கு நீங்க வருவீங்கல்ல, அப்ப வாங்கடா.
ஆமா. ஏ துரியோதனா, 17,000 கோடி சேனையில உன்னுடைய 7 சேனைகளை அழித்து விட்டேன்.
ஏய் அப்படியா?
இங்க பாரு, இப்ப சேனை கம்மி. பாண்டவருக்கு 7 ஏக்கர் கோடி சேனை, உனக்கு 7 ஏக்கர் கோடி சேனை. போயிட்டு வா.
டேய் போர்க்களத்தில் வாங்கடா, உங்களை நான் ஊம்ப கொடுத்து காதா இருக்கிறேன்.
ஏ பீமா, கவனி அவன.
மாமா
போய் உள்ள சோறு ஆக்கிட்டு இருக்கிறாங்க, போய் தின்னு போ.
சரி மாமா, என்ன வேலை புண்டெல்லாம்.
அதனால அது மட்டுமல்ல, அந்த ஆகாய கெந்திரிடத்திலே சத்தமாக புறவை இருக்கிறது. அந்த புறவையிலே, அதாவது அந்த புறவையிலே நான் ரத சாரதியாகவும் நீயோ அதாவது போர்க்களத்திலே போர் துவக்கம் செய்யக்கூடியவனோ ஆகவும் நம்ம இருவருமே அந்த சத்தமேக புறவையிலே அமர்ந்து போர்க்களத்திலே போர்களை செய்ய வேண்டும், போர் துவக்கம் செய்ய வேண்டும்.
அதாவது பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் ஒரு நாள் சண்டை வரும்.
ஆமா
சண்டை ஏற்படும் பொழுது சமமான பூமி வேணும்.
ஆமா,
அப்பேற்பட்ட சமமான பூமியானது ஆகாய கந்தனோட்டத்தில் இருக்கிறது.
உண்மை.
அந்த பூமியை வாங்குவதற்கு நான் செய்த சூழ்ச்சி.
ஆமா
அதுவும் இல்லாம கர்ணனாகப்பட்டவன் கற்பக ரதமேறி காண்டிவனை கொள்வேன் என்று நினைக்கிறான்.
ஆமா
கர்ணனுடைய ரதமானது உடையாத ரதம், கற்பகத்தினால் செய்த ரதம்.
ஆமா,
அந்த ரதம் என்னைக்கு முடியாது.
உண்மை.
அதற்கு நேர் நிகரான ரதம் இந்த ஆகாய கந்தர்வன் இருக்கக்கூடிய
சத்தவேக புறவை, அதாவது ரதம்.
1000 புறவை பூட்டிய அழகு வாய்ந்த ரத்தின கற்களால் பதித்த ரத்தின ரதமானது.
ஆமாம் ஆமாம்.
அதை வைத்துதான் போர்க்களத்திற்கு போகணும்.
போர்க்களத்திலே நம்ம இருவருமே சண்டை செய்ய வேண்டும். அப்பா,
மாமா, நீ என்ன சொன்ன? அந்த
ஆகாய கெந்தருடைய சிரம் என் பாதத்திலே விழ வேண்டும்.
ஒரே ஒரு நிமிஷம்.
இப்ப பாத்தியா? ஆனா நீ சொன்னல ஆகாய கந்தனுடைய சிரமானது உன்னுடைய காலுக்கு அடியில் வரணும்.
ஆமாம் ஆமாம்.
அது அறுபட்டு வந்தா என்ன, உயிரோடு வந்தா என்ன?
சரி சரி
நீ சொன்னது சரியாயிடுச்சா?
கந்தர்வா, ஆனால் இத்தனை சூழ்ச்சியை உனக்கு எதற்காக செய்தே தெரியுமா?
சுவாமி, எதனாலங்க?
பாண்டவருக்கு கௌரவ நாளைக்கு 18 நாள் சண்டை பாரத போர் நடக்கும்.
சரிங்க,
அப்பொழுது பாரத போர் நடக்கும் பொழுது உன்னுடைய சமபுரி குருச்சத்திர பீடபூமி இருக்குது அல்லவா, அது பாண்டவருக்காக நீ எழுதி வைக்க வேண்டும்.
ஆமாங்க. என் உயிரை காத்த உத்தமனுக்கு எதை காட்டாலும் தருகிறேன்.
ஆமா
அது மட்டும் போதாது, உன்னுடைய ரதமும் வேணும்.
என்னுடைய ரதம்
ஆமா.
ரத்தினத்தால் அலங்கரிக்க செய்தப்பட்டுள்ள அந்த ரதம் வேண்டும்.
சரி தரேங்க, தரேன்.
சரி போயிட்டு வா. வேற ஏதாவது வேணுமா?
சாமி, குழந்தை வரம் வேணுங்க, குழந்தை வரம்.
ஆனால் உனக்கு 16 செலவுகளை பற்றி சீரை சிறப்புடைய வாழ்வால் புத்திரமாக்கி வர தந்து விட்டேன். போய் வாப்பா.
சாமி, என் குருச்சேத்திர சமபூமியை இவருக்காக தானமாக வாங்கி கொடுத்துட்டீங்க.
ஆமா
ஆனா எனக்கு புத்திர சந்தான வரமும் கொடுத்துட்டீங்க.
ஆமா
நான் வாழ்றது எங்க சாமி?
ஆயர் பாடியிலே
ஆமா. ஆயர்பாடி என்னுடைய நாடு இருக்குது அல்லவா, ஆயர்பாடியிலே. ஆயர்பாடியிலே நீ வாழ்ந்து வாப்பா, உனக்கு ஏதொரு குறையும் இல்லை.
இங்கே இரு.
ஆமா, வேற எங்கேயும் போகாத.
கேளுங்கள் சபையார்களே, மகாபாரத காவியத்தின் பாகமாக வழங்கும் ஆகாய கந்தர்வ பர்வதம் இல்லை என்றால் கிருஷ்ணர் அர்ஜுனர் சண்டை என்னும் நாடகமானது இத்துடன் முடிவேற்றது. நாங்கள் நடத்திய நாடகத்தில் ஏதேனும் ஆட்டப்படை, அத்திரப்படை, தாளப்படை, மேலப்படை, சொல் சுவை, நடைமுறை பாவனை எந்த ஒரு பிழை இருந்தாலும் தங்களுடைய குழந்தைகளை எப்படி மன்னிப்பீரோ அத்தன்மை போல் எங்களையும் மன்னிக்குமாறு வேண்டி உங்களுடைய பொறுப்பாதங்களை சிறை மீது வைக்கிறோம். நன்றி, வணக்கம்.
இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம தெருக்கூத்து வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடைய பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.